தீனி கடலை மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டேன். தேன் மிட்டாய், தேங்காய் மிட்டாய், இது அது என்ன இந்த புளிப்பு மிட்டாய். இதெல்லாம் இதெல்லாம் எங்கள் மாமா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதெல்லாம் எங்கள் மாமா வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. மாசமா இருக்கேன் இல்லையா, அதனால. லவ்னா தெரியுமா? ஆ நான் லவ் எப்படி பண்ணேன்னு தெரியுமா? இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டன் டைம்ல வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, சோசியல் மீடியால பத்து பேர்த்துக்கிட்ட பத்து லவ் ப்ரப்போஸ் பண்றீங்க, பத்து லவ் பண்றீங்க, இருபது லவ் பண்றீங்க. தினேஷ் செவன்டி ஃபைவ் ஸ்டார்ஸ் அனுப்பிச்சுங்க, thanks பண்ணு. லவ்வை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நாங்கெல்லாம் வயசுக்கு வந்த புதுசுல நான் லவ் எப்படி பண்ணேன்னு தெரியுமா உனக்கு? ஆத்தங்கரைக்கு போவோம், எங்க ஊர் வாய்க்கால் சைடு. லவ் ப்ரப்போஸ் பண்ணவங்கள போதும் போதும்னு ஆகி போச்சு எங்களுக்கு. அதுக்குள்ள எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு பதினாலு வயசுல. பதினாலரை வயசுல கல்யாணம் ஆச்சு எனக்கு. பதிமூணு வயசுல வயசுக்கு வந்தேன், பதினாலு வயசுல லவ் வந்துச்சு. ஒரு ஆறு மாசம் லவ் பண்ணிருப்பேன். ஆறு மாசமாவும் கடைசி வரைக்குமே நான் லவ் சொல்லல. ஆத்தங்கரைக்கு போனா கரெக்டா ஒரு மணிக்கு போவான். இந்த பையன் வருவானா வரமாட்டாமா, வருவானா வர வேண்டாமானா மேல பாவாடையை கட்டிக்கிட்டு ஆத்துல குளிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த டைமுக்கு தான் அந்த பையன் வருவான், இந்த டைமுக்கு தான் நான் வருவேன் அப்படின்னு அந்த டைமை நாங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கரெக்டா அந்த ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு ஆத்துக்கு போவோம். அவன் பெரிய துறையில குடிச்சா நான் சின்ன துறையில குடிப்பேன். நான் வேணும்னுக்க பெரிய துறையில போய் குளிப்பேன் ஆத்துல. ஆடு மேய்க்கும் போவோம், அப்பவும் லவ் சொல்ல முடியாது. நான் மாடு ஓட்டிட்டு போவேன், மாடு ஆடு ஓட்டிட்டு போவேன், அந்த பையன் ஆடு ஓட்டிட்டு வருவான். பல்லு குச்சிய வாயில வச்சுக்கிட்டு லவ் பண்ண போனா வேப்ப மரத்துக்கடியில உட்காருவான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே தான் இருப்பணுமா ஒழிஞ்சு, நான் உன்னை லவ் பண்றேன் நீ என்ன லவ் பண்றேன்னு நீ சொன்னது கிடையாது. இந்த வாக்கியாந்தரையில கும்பலா கிடக்குது அப்படின்னு போனா வயல் காட்டுக்குள்ள ஒரு பெரிய கட்டை கட்டி வச்சிருப்பாங்க. அங்க ஒரு வாய்க்கா இருக்கும் உள்ளுக்குள்ள. அந்த வாய்க்காந்தரைக்கு வேணுமுக்கே போவோம். ஐயோ இங்க கும்பலா இருக்குதே அப்படின்னு குளிக்க முடியல, கல்லு கிளைக்கல, துணி துவைக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போவோம். அங்க போனாலும் பக்கத்துல பக்கத்துலதான் குளிப்போம். ஆனா லவ் சொல்ல முடியாது. ஆய்க்காட்டுக்கு போவான், தைலந்தோப்புக்கு. கரெக்டா அவனும் பல்லு குச்சியை வாயில வச்சுக்கிட்டு வருவான். நானும் பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு வாய்க்காட்டுக்கு போவான். வேலை போகலானா பாக்குறதுக்காக போவோம். அப்படி பார்த்து சரி அப்படிதான் பார்த்து நான் உங்கள்கிட்ட ஒண்ணு பேசணும் அப்படின்னு நான் சொல்ல, அவனும் என்கிட்ட ஒண்ணு பேசணும் அப்படின்னு அவனும் சொல்ல, சரி ஓரமா ஒதுங்கி போய் பா பேசலாம் அப்படின்னாதான் அங்க ரெண்டு பேர் பேண்டுகிட்டு இருப்பாங்க, இங்கிட்டு ரெண்டு பேர் குளிச்சுட்டு கரையாம கரையாம பொம்பளைங்க போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் நடந்து நின்று போயிட்டு இருப்பேன். போச்சா? அப்ப டெய்லியும் லவ் சொல்றதே மூடே அவுட் ஆகி போச்சு. கடைசி வரைக்குமே கண்ணால பார்த்தோம், கண்ணாலேயே பேசணும். நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லவே கிடையாது. ஆனா மனசார லவ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பண்ற மயிறு உம் ஃபேஸ்புக்ல பத்தாயிரம் பேர்த்த லவ் பண்றாங்க அட்டன் டைம்ல, யூடியூப்ல லவ் பண்றானுங்க, வாட்ஸ்அப்ல ஒருத்திக்கு என்னடி செல்லம் தூங்குனியா சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு வரவங்கள அடுத்த வாட்ஸ்அப் இன்னொருத்திக்கு போகுது, அடுத்து இன்னொன்னுக்கு போகுது. அப்பெல்லாம் மானங்கட்ட லவ் பண்ணிட்டு இருக்கீங்களே, மானங்கட்ட ஈத்தர. ஆஹ் லவ்வை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்டா?